இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் தனித்துவ முயற்சிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இலங்கையின் தமிழ் தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக செயற்கை விவேகம், அதாவது ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தமிழ் மொழியில் இரண்டு செய்தி வாசிப்பாளர்களை உருவாக்கி பிரதான இரவு நேர தமிழ் செய்தி அறிக்கையை ஒளிபரப்பி இலங்கை தொலைக்காட்சி வரலாற்றில் நேத்ரா அலைவரிசை சாதனை படைத்துள்ளது. இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ் செய்தி ஒளிபரப்பில் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்தின் தமிழ் செய்தி பிரதானியும் நேத்ரா அலைவரிசையின் பிரபல்யமான செய்தி வாசிப்பாளருமான சி பி எம் ஷியாம் மற்றும் பிரபல பெண் செய்தி வாசிப்பாளர் தீபதர்சினி ஆகியோரின் ஏஐ பதிவுகள் இடம்பெற்றுள்ளன. கடந்த வெள்ளிக்கிழமை இரவு நேர பிரதான தமிழ் செய்தி ஒளிபரப்பில் முழுமையாக தமிழ் மொழியில் செய்திகளை வழங்கினர். உலகின் மிக பாரிய ஜனநாயக தேர்தலாக கருதப்படும் இந்திய பாராளுமன்ற தேர்தல் மக்கள் மத்தியில் சூடுபிடித்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் திங்கட்கிழமை, அதாவது மே மாதம் பதிமூன்றாம் திகதி நான்காம் கட்ட வாக்களிப்பு இடம்பெறவுள்ளது. வரலாற்று முக்கியத்துவம் மிக்க இந்த பதிவோடு நேத்ரா அலைவரிசை எதிர்காலத்திலும் இவ்வாறான பல புதிய பரிணாமங்களோடு தன் செய்தி அறிக்கையிடல்களை அறிமுகப்படுத்த உள்ளமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும்.
நாட்டின் பொருளாதாரத்தில் முதுகெலும்பாக விளங்கும் தேயிலை பயிர்ச்செய்கையை மிகவும் அர்ப்பணிப்புடனும் வெறுப்புடனும் ஆங்கிலேயர் காலம் தொடக்கம் தோட்டத் தொழிலாளர்கள் பரம்பரை பரம்பரையாக மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதில் பாசிக்குடா கடற்கரை உலக புகழ்பெற்ற கடற்கரைகளில் தனிச்சிறப்புகளை கொண்டதாக விளங்குகின்றது.
டயனா கமகேயின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடமானதை தொடர்ந்து முஜிபுர் ரஹ்மான் இன்று பாராளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.